ஸலவாத் என்ற இந்த அமல் நம்மிடம் விடப்பட்டு விடுபட்டிருக்கிறது. ஆனா இந்த ஸலவாத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்கிறான் தெரியுமா? இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வ பாரிக் அலைஹி. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சொல்கிறான், இதை நம்ம சாதாரணமா நினைச்சிடக் கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் முதல்ல என்ன சொல்றான்? நிச்சயமாக நிச்சயமாக உறுதியாக அல்லாஹ்வும் மலக்குமார்களும் அந்த நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்? அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்? இதன் மூலமாக கொஞ்சம் கவனிக்கிறோம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ, விசுவாசிகளே, சல்லு, நீங்களும் ஸலவாத் சொல்லுங்க, அலைஹி, அந்த நபியின் மீது, வசல்லிமு, சலாமும் சொல்லுங்கள், தஸ்லீமா, அதிகமாக சலாம் சொல்லுங்கள், அதிகமாக சலாம் சொல்லுங்கள். கண்ணியமானவர்களே, குர்ஆன்ல யா ஐயுஹல்லதீன ஆமனூன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே மனப்பாடம் இருக்கும். யா ஐயுஹல்லதீன ஆமனுங்கிற வரைக்கும் எல்லாருக்குமே மனப்பாடம் இருக்கும். குர்ஆன்ல எடுத்துக்கிட்டா யா ஐயுஹல்லதீன ஆமனுங்கிற ஆரம்பிக்கப்படக்கூடிய வசனம் எண்பதுக்கு மேற்பட்ட வசனங்கள் இருக்கின்றன. எண்பதுக்கு மேற்பட்ட வசனங்கள் இருக்கின்றன. ஏறக்குறைய எண்பத்தாறு எண்பத்தேழு என்று சொல்லப்படுகிறது. எண்பது சொச்ச வசனங்கள் யா ஐயுஹல்லதீன ஆமனு என்று சொல்லப்பட்ட வசனங்கள் இருக்கின்றன. இதுல ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னா, யா ஐயுஹல்லதீன ஆமனு என்று சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு வசனமும் ஆயத்தினுடைய ஆரம்பமாகத்தான் வரும். ஆயத்தினுடைய ஆரம்பமாகத்தான் வரும். ஆனால் ஸலவாத்தை பற்றி சொல்லக்கூடிய இந்த வசனத்தில் மட்டும்தான் ஆயத்தினுடைய இடையில யா ஐயுஹல்லதீன ஆமனுங்கிறது வரும். நான் சும்மா கற்பனையில் அடிக்கல, நீங்க வேணா குர்ஆனை எடுத்து அலசி ஆராய்ஞ்சி பாருங்க. எந்த ஆயத்திலேயாவது யா ஐயுஹல்லதீன ஆமனுங்கிறது வந்து இடையில வருதான்னு பாருங்க. எந்த ஆயத்திலையுமே யா ஐயுஹல்லதீன ஆமனுங்கிறது இடையில வரல, ஆயத்தின் இடையிலிருந்து ஆரம்பிக்கவில்லை, ஆயத்தின் ஆரம்பமாகத்தான் வரும். ஆனால் ஸலவாத்தை பற்றி சொல்லக்கூடிய இந்த வசனத்தில் மட்டும் அல்லாஹ் யா ஐயுஹல்லதீன ஆமனு என்ற வசனத்தை இடையிலே கொண்டு வருகிறான். ஆரம்பமா என்ன கொண்டு வர்றான்? யா இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக உறுதியாக அல்லாஹ்வும் மலக்குமார்களும் அந்த நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, சல்லு, நீங்களும் ஸலவாத் சொல்லுங்கள், அலைஹி, அந்த நபியின் மீது, வசல்லிமு, சலாம் சொல்லுங்கள், தஸ்லீமா. தஸ்லீமானா என்ன? சல்லிமுங்கிற வார்த்தைக்கு பின்னால தஸ்லீமாங்கிற வார்த்தை வர்றது சப்பிஹூஹு, அதாவது யா அய்யுஹல்லதீன ஆமனு துக்ருல்லாஹ திக்ரன் கதீரா, அதிகமாக திக்ரு செய்யுங்கன்னு சொல்ற மாதிரி தஸ்லீமா அப்படின்னா அதிகமாக சலாம் சொல்லுங்கன்னு அர்த்தம்.
அதிகமா சலாம் சொல்லுங்கன்னு அர்த்தம். சல்லு அப்படின்னா தொழுங்கன்னு அர்த்தம். சலாத்தன் கதீரா அப்படின்னா அதிகமா தொழுங்கன்னு அர்த்தம். அதே போல சல்லிமு சலாம் சொல்லுங்கள், தஸ்லீமா என்ற வார்த்தையை பின்னால போடுவதன் மூலமாக அல்லாஹ் சொல்கிறான், கொஞ்சம் நஞ்சம் அல்ல, அதிகமா சலாம் சொல்லுங்க, அதிகமா சலாம் சொல்லுங்க என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். கண்ணியமானவர்களே, இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தஃசீர்ல எழுதுறாங்க, இந்த யா அய்யுஹல்லதீன ஆமனு என்ற இந்த வசனம் எல்லா வசனங்களிலும் ஆரம்பமாக வந்து இந்த வசனத்தில் மட்டும் இடையிலே வருவதற்கு காரணம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லக்கூடிய ஸலவாத்தினுடைய முக்கியத்துவத்தை விளங்க வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இதை இடையிலிருந்து யா அய்யுஹல்லதீன ஆமனு என்ற வார்த்தையை சொல்லுகிறான் என்பதாக சொல்லுகிறார். அப்ப இதுல